Fitra, I.
பித்ரா, அதாவது சதகத்துல் பித்ர், நோன்பு பெருநாளுக்கு முன் ஏழைகளுக்கும் தர்மம் செய்ய தகுதியற்றவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கடமையான தர்மம் ஆகும். யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஏழைகள், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், கல்வி உதவி தேவைப்படுபவர்கள் மற்றும் தர்மம் செய்ய தகுதியற்றவர்கள் என பலருக்கு பித்ரா கொடுக்கலாம். குடும்ப பொறுப்பாளர் தன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் பித்ராவை கொடுக்க வேண்டும். எவ்வளவு கொடுக்க வேண்டும்? ஒரு நபர் தம்மால் முடிந்த அளவு அரிசி அல்லது அதற்குரிய பணத்தை பித்ராவாக கொடுக்கலாம். பொதுவாக ஒரு நபருக்கு இரண்டரை கிலோ அரிசி அல்லது அதற்குரிய பணத்தை பித்ராவாக கொடுக்கலாம். எப்போது கொடுக்க வேண்டும்? நோன்பு பெருநாளுக்கு முன், அதாவது ரமலான் மாதத்தின் கடைசி நாட்களில் பித்ராவை கொடுக்க வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன் பித்ராவை கொடுப்பது சிறந்தது. பித்ராவின் நோக்கம்: நோன்பாளிகளின் நோன்பை தூய்மைப்படுத்துதல், ஏழைகளுக்கு உதவி செய்தல், சமுதாயத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துதல்.